அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Welcome to Islatthai Arivom, your guide to Islamic knowledge and spirituality. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹனஃபி மற்றும் ஷாஃபி ஆகிய இருவருக்குண்டான ஐந்து நேர வக்துக்குண்டான ரக்காதுகளின் எண்ணிக்கைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய தொழுகைக்கான வக்துக்கள் வந்து ஐந்து. அந்த ஐந்து வக்துக்கள் சுபுகு, லுஹர், அஸ்ர், மஹ்ரிப், இஷா. ஆண்களுக்கு வந்து ஜும்மா இருக்குது. இந்த எல்லாத்துக்குமே ரக்காதுகளுடைய எண்ணிக்கைகள் எத்தனைன்னு பார்க்கலாம். முதல்ல ஹனஃபிக்கு வந்து சொல்கிறேன். சுபுகு தொழுகைக்கு சுபுகு வக்துக்கான ரக்காயத்துகள் வந்து முன் சுன்னத்து இரண்டு ரக்காயத்துகள், ஃபர்லு இரண்டு ரக்காயத்துகள். பிறகு லுகருடைய வக்துக்கான ரக்காயத்துகள் வந்து முன் சுன்னத்து நான்கு ரக்காயத்துகள், ஃபர்லு நான் நான்கு ரக்காயத்துகள், பின் சுன்னத்து இரண்டு ரக்காயத்துகள், நஃபில் இரண்டு ரக்காயத்துகள். அசர் வக்துக்கான ரக்காயத்துகள் வந்து முன் சுன்னத்து நாலு ரக்காயத்து, ஃபர்லு நாலு ரக்காயத்துகள். மகரிபுடைய ரக்காயத்துகள் வந்து ஃபர்லு மூன்று ரக்காயத்துகள், பின் சுன்னத்து இரண்டு ரக்காயத்துகள், நஃபில் இரண்டு ரக்காயத்துகள். இஷாவுடைய வக்துக்கான ரக்காயத்துகள் வந்து முன் சுன்னத்து நான்கு ரக்காயத்துகள், ஃபர்லு நான்கு ரக்காயத்துகள், பின் சுன்னத்து நாலு ரக்காயத்துகள், நஃபில் ரெண்டு ரக்காயத்துகள். நம்ம எல்லாருக்கும் தெரியும் வித்ரு வாஜிபு வந்து மூன்று ரக்காயத்துகள் இஷாவுக்கு அப்புறம் தொழுக வேண்டியது. ஜும்மாவுடைய தொழுகைக்கான வக் ரக்காயத்துகள் வந்து ஹனஃபிக்கு முன் சுன்னத்து நாலு ரக்காயத்து, ஃபர்லு ஆண்கள் வந்து ஜும்மா அன்னைக்கு ரெண்டு ரக்காயத்து தொழுவாங்க, ஃபர்லு பின் சுன்னத்து நான்கு ரக்காயத்துகள், நஃபில் ரெண்டு ரக்காயத்துகள். அப்புறம் ஷாஃபி மதுகபை பின்பற்றக்கூடியவர்களுக்கான ஐந்து வக்து தொழுகையின் ரக்காயத்துகள் பற்றி பார்க்கலாம். இவர்களுக்கு வந்து சுபுகு தொழுகையில் முன் சுனத்து மொக்கதா இரண்டு ரக்காயத்து, ஃபர்லு இரண்டு ரக்காயத்து. லுகருடைய வக்தில் முன் சுனத்து மொக்கதா ரெண்டு ரக்காயத்து, முன் சுனத்து ரெண்டு ரக்காயத்து, ஃபர்லு நாலு ரக்காயத்து, பின் சுனத்து மொக்கதா ரெண்டு ரக்காயத்து, பின் சுனத்து ரெண்டு ரக்காயத்து. அசர் தொழுகைக்கான வக்தில் ரக்காத்துகளின் எண்ணிக்கை முன் சுனத்து நான்கு நான்கு ரக்காயத்து, ஃபர்லு நாலு ரக்காயத்து. மகரிப்புடைய வக் ரக்காயத்துகள் வந்து முன் சுனத்து இரண்டு ரக்காயத்துகள், ஃபர்லு மூன்று ரக்காயத்துகள், பின் சுனத்து முஅக்கதா இரண்டு ரக்காயத்துகள். இஷாவுடைய ரக்காயத்துகள் எண்ணிக்கை வந்து முன் சுனத்து இரண்டு ரக்காயத்துகள், ஃபர்லு நான்கு ரக்காயத்துகள், பின் சுனத்து முஅக்கதா இரண்டு ரக்காயத்துகள், வித்ரு மூன்று ரக்காயத்துகள். இவர்களுக்கு வந்து ஜுமாவுடைய ரக்காயத்துகள் பற்றி பார்த்தோம்னா முன் சுனத்து முஅக்கதா இரண்டு ரக்காயத்துகள், ஃபர்லு இரண்டு ரக்காயத்துகள், பின் சுனத்து முஅக்கதா நான்கு ரக்காயத்துகள், பின் சுனத்து இரண்டு ரக்காயத்துகள். இதுதான் ஹனஃபி மற்றும் ஷாஃபி ஆகியவர்களுக்கான ஐந்து வக்து தொழுகைக்கான ரக்காத்துகளின் எண்ணிக்கை இதுதான் தொழுகை அட்டவணை. இதை வந்து நீங்கள் ஒரு டேபிள் காலம் மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு வீட்டில் வந்து பெண்கள் வந்து தொழுவீங்க. இந்த ரக்காயத்துகளுடைய எண்ணிக்கை வந்து தெரியலன்னா இந்த ஒரு வீடியோ பார்த்து தொழுகைக்கான வக்துகள் சைடில் சுபுகு, லுகர், அசர், மகரிப், இஷா, ஜுமா இப்படின்னு இஷா வரைக்கும் போட்டால் போதும். ஐந்து வக்துகள் பெயர்கள் போட்டு முன் சுனத்து ஃபர்லு, பின் சுனத்து நஃபிலு இப்படி மேலே அட்டவணை மாதிரி போட்டுட்டு அதுக்கு நேராக சுபுகு, சுபுகுனா முன் சுனத்து இரண்டு அப்படின்னு சொல்லி அட்டவணை மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தெரியாதவர்கள் இதை பார்த்து கரெக்டான முறையில் தொழுது கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தொழுகைக்கான ரக்காயத்துகள் எண்ணிக்கை உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து நான் சொன்னதை ஒரு கால அட்டவணை, தொழுகை அட்டவணை மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஹனஃபியாக இருந்தாலும் ஷாஃபியாக இருந்தாலும் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா ஃபார் வாட்சிங் Islatthai Arivom. See you next video. அஸ்ஸலாமு அலைக்கும்.